விளம்பர இடைவேளையினை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியினுடைய முக்கியமான ஒரு நடுப்பகுதி என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். எங்களுடைய தலைப்பு பகுதியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். நான் வந்து ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய எனக்கு என்னுடைய முதலாவது வணக்கம் தமிழ் நிகழ்ச்சி. அந்த வகையில வந்து அஹ் பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் இனிய புது வருட நல்வாழ்த்துக்களை நானுமே வந்து இந்த நேரத்துல கூறிக்கொள்கின்றேன். யோசிப்பீங்க, என்னடா தை மாதம் பிறந்து எட்டாம் தேதியா போச்சு, இன்னைக்கு வந்து புது வருட வாழ்த்துக்கள் சொல்றாள் என்று. என்னால இன்றைய நாள்ல தான் வந்து உங்களை சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அந்த வகையில அனைத்து உறவுகளுக்கும் வந்து இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு சிறந்த ஒரு வருஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு நானுமே வந்து வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்று பார்த்தோமானால் இரண்டாயிரமாம் ஆண்டு பிறந்ததன் பின்னர் வந்து இருபத்தி ஐந்தாவது வருடத்துல வந்து நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். அது ஒரு ஸ்பெஷலான வருஷமா இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
எப்படி?
அந்த ஒரு ஸ்பெஷலான வருஷத்துல வந்து சரி ஏதாவது ஒரு யூனிக்கான ஒரு விஷயத்தை பத்தி கதைக்கலாம்னு பார்த்தோமானால், நாங்க எல்லாரும் இப்ப இருக்கிற இந்த ஒரு பிளாட்ஃபார்ம், இந்த தளத்தை பார்த்தோமானால் ஊடகத்துலதான் இருக்கிறோம். ஊடகங்கள் வந்து இப்ப ஒரு கால மாற்றம் அல்லது போனால் எங்களுடைய காலத்தின் தேவை காரணமாக பல ஒரு பரிமாண வளர்ச்சி நிலையை அடைந்து கொண்டிருக்கின்றது. ஆரம்ப காலகத்து காலகட்டத்தில் வந்து ஊடகங்களாக இருந்தன எல்லாமே வந்து மாறி மாறி நாங்க இப்ப ஒரு நவீன ஒரு தொழில்நுட்ப யுகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அதிலே வந்து நாங்கள் புதிய ஊடகங்கள், இலத்திரனியல் ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் என்றவாறாக இருக்கின்றோம். அவ்வாறு இருந்தாலுமே வந்து அவற்றிற்கு எல்லாத்திற்குமே வந்து அடித்தளம் இட்ட ஊடகமாக வந்து எங்களுடைய அச்சு ஊடகங்கள் காணப்படுகின்றது. அச்சு ஊடகங்கள் அல்லது எழுத்து ஊடகங்கள் என்று சொல்லுகின்ற ஊடகங்கள் தான் எல்லாத்துக்குமே வந்து ஒரு அடிப்படையாக இருந்தது. நாங்கள் எழுத்துக்களை கண்டுபிடித்தோம், அதன் பின்னர் வந்து கடதாசியை கண்டுபிடித்தோம், அதன் பின்னர் வந்து அச்சடிக்கும் முறையினே கண்டுபிடித்தோம். இவ்வாறாகத்தான் வந்து பரிணாமம் அடைந்து அடைந்து இன்றைய இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் இந்த அஹ் அதாவது புதிய ஊடகங்கள் அந்த ஒரு ஊடகத்தின் பால் வந்து நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு இருக்கையில் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய இந்த அச்சு ஊடகங்கள் வந்து தற்போது என்னவாறான நிலைமையினை வந்து சந்தித்துக் கொண்டிருக்கின்றது அல்லது என்னவாறான சவால்களை எதிர்வா எதிர்கொண்டு கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பாக பார்த்தோமானால் வந்து பலருடைய கருத்தாக இருப்பது ஆரம்ப காலகட்டத்தில் அச்சு ஊடகங்கள், அதன் பின்னர் வந்து இலத்திரனியல் ஊடகங்கள், அதன் பின்னர் வந்து நவீன ஊடகங்கள், புது ஊடகங்கள் என்றவாறாக மாற்றம் பெற்றுக் கொண்டு வருகின்ற பொழுது இலத்திரனியல் ஊடகங்கள் வந்த காலத்திலே வந்து எல்லோருமே வந்து பல அறிஞர்கள், பல ஆஹ் அறிவாளிகள் பலருமே வந்து கூறியிருந்த ஒரு விடயம் வந்து ஒவ்வொரு ஊடகங்களும் வருகின்ற பொழுது வந்து இந்த அச்சு ஊடகங்கள் தங்களுடைய சோபை இழந்து விடும் அல்லது போனால் அச்சு ஊடகங்களை வந்து இந்த உலகத்தில் இருந்து விடாது அழிந்து விடும் என்று வந்து பலருமே கருத்து தெரிவித்திருந்தார்கள். ஆனாலுமே வந்து பல யுகங்களை கடந்து இன்று நாங்கள் புதிய ஊடகங்கள் வாயிலாக இருந்தாலுமே வந்து இன்று வரையிலுமே வந்து அச்சு ஊடகங்கள் தமக்கான ஒரு தனியான ஒரு இடத்தை, தனியான ஒரு நிலையை வந்து இந்த எங்களுடைய இந்த எங்களுடைய வாழ்க்கை காலத்தில் வந்து பெற்றிருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் அச்சு ஊடகங்களை எவற்றிற்கு பயன்படுத்துகிறோம் என்று பார்த்தோமானால் வந்து ஒரு விடயத்தை வந்து ஆவணப்படுத்தி வைப்பதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அல்லது ஒரு சிறந்த உதாரணமாக வந்து இந்த அச்சு ஊடகங்கள் காணப்படுகின்றது. புதிய ஊடகங்கள், நவீன ஊடகங்களிலுமே வந்து நாங்கள் ஆவணப்படுத்தி வைக்கலாம், இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்றால் போல் ஆவணப்படுத்தி வைக்கலாம். ஆனால் வந்து அவற்றில் ஏதாச்சும் ஒரு பிழையோ அல்லது போனால் வேறு ஏதாவது ஒரு ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு விட்டால் வந்து எங்களுடைய ஆதாரங்கள் எல்லாமே வந்து அழிந்து விடும். ஆனால் அச்சு ஊடகங்களுக்கு வந்து அவ்வாறான ஒரு தன்மை இல்லை. அவற்றை வந்து நாங்கள் எந்த ஒரு காலகட்டத்திலேயுமே வந்து பேணி பாதுகாத்து வைத்துக் கொள்ளலாம். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம், சிறந்த எடுத்துக்காட்டாக வந்து பைபிளை கூட வந்து நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம். இவ்வளவு காலமாக அந்த அச்சு ஊடகங்கள் வந்து ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் கடத்தப்பட்டு இன்று வரைக்குமே வந்து பேணி பாதுகாத்து வைத்திருக்கின்றோம். இவ்வாறான ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம், பெரிய ஒரு சக்தி வந்து இந்த அச்சு ஊடகங்களுக்கு வந்து காணப்படுகின்றது. இந்த நாங்க புதிய ஊடகங்களின் வாயிலாக இருந்தாலும் கால மாற்றத்தின் காரணமாக இந்த டிஜிட்டல் உலகத்துல வந்து புதிய ஊடகங்களின் வருகையின் பால் நாங்கள் என்னது ஈஸியா இருக்குது, ஒரு புக்ஸ் எடுத்து லைப்ரரிக்கு போயிட்டு வந்து ஒரு புக்ஸ் எடுத்து படிக்கிறதிலும் பார்க்க வந்து ஒரு போன்ல டக்குன்னு தட்டினா வந்து எங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்ற ரீதியில இருந்தாலுமே கூட நாங்க அந்த லைப்ரரிக்கு போய் ஒரு விஷயத்தை வந்து படிக்கின்ற பொழுது வந்து எங்களுடைய மனதிற்கு வந்து ஒரு ஆறுதலும் காணப்படும். அதே நேரத்தில் வந்து இந்த அச்சு ஊடகங்கள் அல்லது போனால் இந்த எழுத்து ஊடகங்களை பார்த்தோம்னால் கிராம மட்டத்தில் வந்து அவர்களுக்கான ஒரு வருவாய் இல்லது எதிர்பார்ப்பு என்பது அதிக அளவில் இருக்கின்றது. குறிப்பாக வந்து வாசிய சாலைகளின் ஊடாக வந்து காணப்படுகின்றது. அந்த காலத்தில் பார்த்தோமானால் பல பிரதேசங்களில் வந்து பல வாசிக சாலைகள் செயல்பட்டு கொண்டிருந்தன, செயல்பாட்டு நிலையில் இருந்தன. ஆனால் இன்றைய நாங்கள் ஒரு ஒரு பிரதேசத்திற்கு போனோமா போனோமாக இருந்தால் அந்த இடத்தில் வந்து எத்தனை வா வாசிக சாலைகள் இன்றைய காலத்திலும் வந்து இயங்கு நிலையில் இருக்கிறது என்று பார்த்தோமானால் அது கேள்விக்குறியான ஒரு விடயம்தான். பல வாசிக சாலைகள் வந்து மூடப்பட்டுவிடும். ஒரு கருத்தொன்று இருக்கின்றது, சொல்லுவார்கள் பழமொழி கூட, வாசிப்பதனால் மனிதன் பூரணம் அடைகிறான் என்று சொல்லி. அந்த வாசிப்பதற்கு அடித்தளம் இடுவதுமே வந்து இந்த எழுத்து ஊடகங்கள் எங்களுடைய அச்சு ஊடகங்கள் என்று தான் சொல்ல சொல்லிக் கொள்ளலாம். நாங்கள் இப்ப அந்த புதிய ஊடகத்தின் வாயிலாக வந்து பிடிஎஃப்ஓ அல்லது போனால் வேறு தளங்களில் வந்து நாங்கள் வாசிப்பதாக இருந்தாலுமே புத்தகம் எடுத்து கொப்பி எடுத்து நாங்கள் ஒரு வாசிப்பதை போன்று வந்து இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன மாதிரி நினைக்கிறீங்க கார்த்திகாயினி? ஏன்னா நீங்க இப்ப படிச்சு கொண்டிருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி அது ஃபீல் ஆகுது? உங்களுக்கு வந்து இந்த அச்சு ஊடகத்துக்கும் இப்ப இருக்கின்ற புதிய ஊடகத்துக்கும் இடையிலான வந்து அந்த தன்மை ஒற்றுமை எப்படி இருக்கிறது?
உண்மையாக பாடசாலை காலங்கள் அப்படின்னு பார்க்கக்குள்ளாக்கா நாங்கள் அச்சு ஊடகங்கள் எங்களுடைய புத்தகங்களை தான் நாங்கள் பாவித்தாங்க. ஆனால் இன்று பல்கலைக்கழக மட்டங்கள்ல எங்களுக்கு எல்லாமே சாஃப்ட் காப்பியா எங்களோட ஹேண்ட் அவுட் எல்லாமே எங்களுக்கு அது பிரிண்ட் பண்ணி படிக்க வேண்டாம், பிரிண்ட் பண்ணி படிக்க வேண்டிய தேவை கூட இருக்காது. நாங்கள் அதை ஸ்க்ரீன்லயே
ஆஹ் இருந்தாலுமே வந்து பிரிண்ட் பண்ணி படிக்க வேண்டிய தேவை இல்லாட்டிக்கு ஏன் நீங்க அதை பிரிண்ட் எடுக்கிறீங்க? நீங்க அதை எடுக்க வேண்டிய தேவையே இல்லை தானே.
நாங்க நாங்க பிரிண்ட் எடுக்கிறதே இல்லை. நாங்கள் அப்படியே நாங்க சாஃப்ட் காப்பியை மட்டுமே பார்த்து படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. ஏன்னா இன்றைக்கு நவீனம் வந்து வளர்ந்துட்டு எப்படின்னு சொன்னா நாங்க அந்த சாஃப்ட் காப்பிலேயே ஹைலைட் பண்ணி படிக்கலாம், சாஃப்ட் காப்பியில இருக்கிற வேர்டை காப்பி பண்ணி சர்ச் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ், இப்படி நிறைய தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கிறதால எங்களுக்கு இந்த அச்சு அடிச்ச ஒரு அது ஒரு பத்திரிகை ஒரு இதழ் வடிவில வச்சிருக்க வேண்டிய தேவை எங்களுக்கு உண்மையில் குறைந்து வருது. இப்படி பார்க்க நாங்கள் எங்களுடைய இதழ் வடிவில் இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்று சொன்னால் எங்களுடைய வினாத்தாள்களும் விடைத்தாள்களும் மட்டும்தான் என்று வந்துட்டது. இன்னைக்கு இன்னைக்கு ஃபோர்த் இயர் நாங்கள் இனி வர போற மாதங்கள்ல நாங்கள் அடுத்த ஆண்டுக்கு ஃபோர்த் இயருக்கு போக போறோம். எங்களுடைய பல்கலைக்கழக வாழ்க்கையும் முடிய போகுது. ஆனாலுமே இன்றைய வரைக்குமே எங்களுடைய கல்வியில வந்து நாங்கள் இந்த அச்சடிக்கப்பட்ட இது ஹேண்ட் அவுட் பாவிக்கிறதுன்றது குறைவு. அப்படி இல்லாட்டி யாராவது ஒரு விரிவுரையாளர் வந்து இதை நீங்கள் கட்டாயம் அச்சடித்து வைத்திருங்கள் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நாங்கள் அதை பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு அதுக்கான தேவையும் இல்லை. அதுவும் நாங்க பரீட்சைகளுக்கு படிக்கின்ற பொழுதுமே எங்களுக்கு அந்த ஹைலைட் பண்ணி படிக்கிறதோ அல்லது ஒரு வார்த்தையை பற்றி தேடுதலுக்கோ அது எங்களுக்கு கம்ப்யூட்டர்ல படிக்கிறதோ அல்லது போன்ல படிக்கிறது கூட ஈஸியா இருக்கிறதால நாங்கள் அதுக்குரிய அச்சடித்து ஒரு அதை ஒரு ஆவணமா பயன்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. அதையும் விட நாங்கள் தொலைபேசி அல்லது கம்ப்யூட்டர் பார்க்கக்குள்ள இதை நாங்கள் பாதுகாத்து வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மைகளும் எங்களுக்கு அதிகமா இருக்கு. அதை ஏதாச்சும் ஒரு இடத்துல சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். இதே நாங்க பிரிண்ட் பண்ணி வச்சிருந்தோம்னு சொன்னா அதை நாங்கள் கோப்புகளா தயாரிச்சு பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாம் இருக்கு. அப்ப ஒப்பீட்டு அளவில் இதுதான் நாகரிகமும் தொழில்நுட்பமும் வளர வளர அந்த பரிமாணங்களும் வளர்ந்து கொண்டு வருது. ஒரு படிக்கிற விஷயமே எப்படி எல்லாம் மாறுது. முன்னைய காலத்துல எல்லாம் ஒரு புத்தகத்தை தேடி லைப்ரரிக்கு போய் தேடி இந்த விஷயம் பத்தி தேடி நாங்கள் அதுல என்ன இருக்குன்னு பார்த்தா தான் தேவை. இன்றைக்கு நாங்க சாட் ஜிபிடில இந்த புக்ல இத்தனையா பக்கத்துல என்ன விஷயம் இருக்குன்னா அதே எங்களுக்கு தரக்கூடிய மாதிரி டெவலப்ட் ஏஐ, அதாவது ஏஐனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நாங்க ஏலவே தலைப்பகுதியில நிறைய சொல்லியிருக்கிறோம். அப்ப அதில் வந்து எங்களுக்கு தரக்கூடியதா இருக்கு. அப்ப எங்களை சோம்பேறி ஆக்குறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நிறைய இந்த சூழல்ல வளர்ந்துட்டு எங்களை என்விரான்மெண்ட்ல நாங்க வந்து இருந்து இப்ப கரண்ட் பில் கட்டுறதா இருக்கட்டும், எங்களோட வீட்டு வைஃபை டயலாக் பில் கட்டுறதா இருக்கட்டும், எல்லாமே முன் முன்னே முந்தைய பாத்தீங்கன்னு சொன்னா அம்மாக்கள் எல்லாம் இந்த பில் எடுத்தோன்னு அறக்க பறக்க போஸ்ட் ஆஃபீஸுக்கு போவினும், இல்லாட்டி எலக்ட்ரிக் போர்டுக்கு போவினும். இப்ப எங்களுக்கு அதெல்லாம் இல்லை. போன்ல நாங்க ஆன்லைன்ல ஆப்லயே எல்லாத்தையும் பே பண்ணிட்டு பேசாம வீட்டுல இருக்கோம். அப்ப நாங்க எவ்வளவுத்துக்கு எவ்வளவு சோம்பேறியா இருக்கலாமோ அவ்வளவுத்துக்கு அவ்வளவு எங்களுக்கு வாய்ப்புகளும் வசதிகளும் அதிகரிச்சுட்டு. அதே மாதிரிதான் இப்ப நாங்க இப்படி கதைச்சோன்னு கேட்கலாம், இந்த அச்சு ஊடகங்களை பத்தியும் கதைக்கிறோம். பத்திரிகைகளை பாவிக்கிறார்கள் எண்ணிக்கையெல்லாம் குறிட்டது குறைஞ்சிட்டது. அக்கா சொன்ன மாதிரி இந்த வாசிக சாலைகள் என்றெல்லாம் எல்லா ஊர்லயும் இருக்கும். இப்ப இந்த வாசிக சாலைகளை சும்மா நாங்க போய்க்க கூட தலை கூட திருப்பி பார்க்க மாட்டோம் அந்த பக்கம். அப்படி தலை திருப்பி பார்த்தா கூட யாராச்சும் ஒரு வயசு போனாக்கள்லாம் இருந்து படிச்சு கொண்டு இருப்பார்கள். எங்கள் எங்களுடைய வயது தரவழியாக்களோ அல்லது எங்களுடைய எங்களுக்கு முன்னைய ஜெனரேஷன்ல இருக்கிறார்களோ படிச்சு நாங்கள் பார்த்ததும் இல்லை. இப்ப ஏன் அப்படின்னு சொன்னா இப்ப செய்திகளையும் நாங்கள் என்ன தொலைபேசி வாயிலாகவே பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்குது. ஆஹ் எல்லாத்தையுமே நாங்கள் போன்லயே பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கிறதால இந்த அச்சு ஊடகங்களுக்கான கேள்வி டிமாண்ட்ன்றது வேற வேற குறைஞ்சு கொண்டுதான் வருது. யாராச்சும் ஒருவர் இந்த வயசு போனவர்கள் வீட்டுல தனிமையை போக்குறதுக்காக வாசிய சாலைக்கு போய் அங்க ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு மாநாடு நடக்கும். அது ஒவ்வொரு ஊர்லயும் நடக்கிற ஒரு விஷயம், அது காலங்காலமாகவே நடக்கிற ஒரு விஷயம். இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் இந்த பத்திரிகைகள் பா வாசிக்கிறதோ அல்லது இந்த புத்தகங்களை வாசிக்கிறதோ குறைஞ்சு கொண்டு வருது. அண்மையில் நான் பார்த்திருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த புத்தகங்கள் வந்து எங்களை வேற ஒரு உலகத்திற்கு கூட்டி செல்லும் அப்படின்னு.
நாங்கள் சாதாரணமா ஒரு தொலைபேசியில ஒரு ஆட்கள் கதை சொல்றதை கேட்கிறதோ அல்லது ஏதாச்சும் ஒரு பாட்காஸ்ட் கேட்கிறத விட நாங்கள் ஒரு புத்தகத்தை எடுத்து ஒரு சிறுகதையோ அல்லது ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வாசிக்கக்குள்ள அந்த உலகத்துக்குள்ள நாங்கள் போறோம் அப்படின்னு. அப்ப எங்களுடைய இந்த ரியாலிட்டியில இருக்கக்கூடிய இந்த உலகத்துக்கு நாங்கள் உலகத்துல இருந்து நாங்க கொஞ்ச நேரம் கட்டாயி இன்னொரு உலகத்துக்கு போய்க்கல இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் எல்லாத்தையுமே நாங்க விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு புத்தக வாசிப்பு பழக்கம் இல்லையான்னு கேட்டா நாங்கள் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் இப்ப வரைக்குமே புத்தகங்களை வாசிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். புத்தகங்களை வாங்கி சேர்த்து வச்சுக்கிறது அந்த ஒரு தமிழ்ல எப்படி சொல்வார்கள், கெடு என்ற ஒரு வார்த்தையோடு பாவிப்பார்கள் தானே.
<laughs>
அது சாப்பாட்டுக்கு இல்லை. இப்ப எங்களை மாதிரி ஆட்களுக்கு அந்த புத்தகங்களை வாங்கி வாசிக்கிறோமோ இல்லையோ வச்சு வாக்கோ பார்த்து கொண்டிருந்தாலே அது ஒரு திருப்தி மாதிரி. மற்றது இப்ப எங்களை வீட்டுல இருக்கக்கூடிய முன்னுக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷன் இப்ப அம்மம்மாக்கள் எல்லாம் புத்தகங்கள் வாசிக்கிறதுல ஆர்வம் காட்டினதால அதை பார்த்து பார்த்து எங்களுக்குமே புத்தகம் வாசிக்கிற ஒரு ஆர்வம்ன்றது இப்ப வரைக்குமே இருக்கு. அந்த வாசிப்பு என்றது வாசிப்பு தான் மனிதன் பூரணம் அடைகின்றான் என்ற பழமொழி நீங்கள் கூறியது போல நாங்க பூரணம் அடைகிறோமோ இல்லையோ ஆனா அது கொஞ்சம் திருப்தியா இருக்கு புத்தகங்களை வாசிக்க. இந்த பழக்கம் இப்ப அது இப்ப பத்திரிகைகள் இப்ப பத்திரிகைகள் வாசிக்க வலிக்கிட்டதுக்கு பிறகு இப்ப நாங்க சமூக வலைத்தளங்கள்ல வீடியோ பாக்குறதுல அதுங்கள்ல பதியுதோ இல்லையோ ஆனா பத்திரிகைகளை வாசிக்கக்குள்ள சில செய்திகளை வந்து நாங்கள் ஆழமாகவும் அகலமாகவும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கின்றது. செய்திகளை விரிவாகவும் விளக்கமாகவும் தெரிந்து கொள்ளக்கூடியது. சமூக நடப்பு என்பது என்னதான் நாங்க சோசியல் மீடியாவில இருந்தாலுமே சமூக நடப்பு என்றதை நாங்கள் தெரிஞ்சு கொள்றது இந்த பத்திரிகைகள் தான் அதிகம் உதவுது அப்படின்னு சொல்லலாம் அக்கா. அதுவும் இந்த பத்திரிகைகளின் பார்வை என்ற ஒரு விடயத்துக்கு நான் வந்ததுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது அக்கா.
நிச்சயமாக இப்போ குறிப்பிட்டு பார்த்தால் வந்து இன்றைய நாளுக்குரிய இந்த எங்களுடைய தலைப்பானது ஒரு டிபேட்டாக கூட வந்துட்டு போல. நீங்க வந்து டிஜிட்டல் மீடியாவை, நான் வந்து எங்களுடைய அச்சு ஊடகத்தின் சார்பாக என்னதான் வந்து நாங்க கதைச்சு கொண்டாலுமே வந்து நான் கூறுவது என்ன ஒரு விஷயம்டா வந்து அச்சு ஊடகத்துக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன்.
அச்சு ஊடகத்தை ம் ம்
அது வந்து ஒவ்வொருத்தருடைய மனநிலையை பொறுத்து கூட அமைந்து கொள்ளும். ஒவ்வொருடைய மைண்ட் செட் வந்து எனக்கு போன்ல வச்சு அல்லது டப்ல வச்சு படிச்சா ஈஸியா இருக்கும், எனக்கு எனக்கு வந்து கையில வச்சு எடுத்து புக்ஸை புரட்டி படிச்சா வந்து ஈஸியா இருக்கும். அதே நேரத்துல வந்து நான் எவ்வளவு தூரத்துக்கு வந்து அந்த ஒரு விஷயத்துல உன்னிப்பா கவனிச்சு படிக்கிறேனோ அது எந்த ஒரு டைம்ல கேட்டாலுமே வந்து என்னால திருப்பி சொல்லக்கூடிய மாதிரிக்கு இருக்கும்.
சொல்லக்கூடிய
ஆனால் வந்து அது உங்களுக்கு இப்படி போன்ல படிக்கிறவங்களுக்கு அது எவ்வளவு தூரத்துக்கு சாத்தியமோன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரியல. இது இருந்தாலுமே வந்து நிறைய சவால்களை எதிர்நோக்குது இந்த அச்சு ஊடகங்கள் இன்றைய காலகட்டத்தில்.
தெரியல. ம்
குறிப்பாக வந்து ஏன் நாங்கள் இந்த பத்திரிகைகள் தொடர்பாக படிக்கின்ற பொழுது பத்திரிகைகளினுடைய சுற்றோட்டத்தையுமே வந்து இன்றைய காலகட்டத்தில் எடுத்து பார்த்தோமானால் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அதிக அளவிலான பத்திரிகைகள் வந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே அதிக அளவிலான பத்திரிகைகள் வெளிவந்திருந்தது. ஆனால் தற்பொழுது வந்து சில பத்திரிகைகள் வந்து மறைந்து விட்டன. எங்க இருந்து வெளிவருகின்றது, எவ்வாறாக இருக்கின்றது என்று கூட எங்களுக்கு தெரியாது. சுற்றோட்டம் ஒட்டுமொத்தமாக சுற்றோட்டத்தை பார்த்தால் வந்து இப்ப எனக்கு தெரிந்த ஒரு பத்து வருடத்திற்கு மேலாக இருந்த சுற்றோட்டத்தை பார்க்கிலும் வந்து இன்றைய காலகட்டத்தில் சரியான வீழ்ச்சி அடைந்திருக்கும். அதுவே வந்து இந்த பத்திரிகை துறை எதிர்நோக்குகின்ற பாரிய ஒரு சவாலாக இருக்கின்றது. அதனையும் தாண்டி பத்திரிகைகளையும் தாண்டி நாங்கள் அடுத்த கட்டமாக பார்த்தோம்னால் சஞ்சிகைகள், நூல்கள், இதர நூல்கள், சிறுகதை தொகுப்புகள், இவ்வாறான தொகுப்புகளுமே வந்து இன்றைய அளவில் குறைந்து கொண்டு செல்கின்றது. நீங்க சொன்ன மாதிரி அந்த ஜெனரேஷன் கெப்போ தெரியல வந்து பல நூல்கள் வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து வெளிவருவது குறைவாக இருக்கின்றது. இதனால் வந்து பல எழுத்தாளர்களுமே வந்து பாரிய சவால்களையும் எதிர்கொள்ளுகின்றார்கள். தாங்கள் தங்களுடைய சொந்த செலவில் அச்சடித்து வெளியிடுகின்ற நூல்கள் வந்து விற்பனையாகாமல் தேக்க நிலையில் இருக்கின்றது. அவ்வாறு இருக்கையில் வந்து அவர்களுக்குமே வந்து அது ஒரு பொருளாதார ரீதியான பிரச்சனையாக இருக்கின்றது. அதே நேரம் வந்து இந்த வளர்ந்து வருகின்ற ஜெனரேஷன் வந்து என்னத்தை படிச்சு ஆஹ் வர போறார்கள் என்று சொல்லிட்டு எனக்குண்டா வந்து விளங்கலை இது எந்த அளவுக்கு. அதே நேரம் வந்து அப்போது வந்து நீங்க சொன்ன ஒரு விடயம் வந்து எங்கள் இந்த எழுத்து ஊடகங்கள் எங்களுடைய புதியதொரு உலகத்திற்கு வந்து அழைத்து செல்லும் அல்லது போனால் இட்டு செல்லும் என்று கூறியிருந்தீர்கள்.
ஆமா.
அது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். நாங்க ஒரு சிறுகதையோ அல்லது ஒரு நாவலையோ நாங்கள் வாசிக்கின்ற பொழுது வந்து கற்பனை ஆற்றல் வளர்ந்து கொள்ளும் எங்களுக்கு தன்பாட்டில் வந்து அஹ் நாங்கள் எண்ணத்தின் மூலம் அதை அதிக அளவில் உணர்ந்து கொண்டேன். அந்த பொன்னியின் செல்வன் நாவல் எல்லாம் வாசிக்கின்ற பொழுது வந்து வாசித்து இருக்கின்ற லைப்ரரியில இருக்கு, வாசித்து இருக்கின்றேன். அந்த நாவலை வாசிச்சதற்கும் அதன் பிறகு வந்து அந்த திரைப்படம் வருகின்ற பொழுது நாங்க கற்பனை பண்ணினதும் ஓ இப்படித்தான் இருக்கும் இப்படித்தான் இருக்கும் என்ற விஷயங்களையும் வந்து எங்களால் ஒன்றோடு ஒன்று வந்து கனெக்ட் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
ம்.
உண்மைக்குமே வந்து புக்ஸ் வாசிக்கிறது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்னு சொல்லுவேன். இப்ப வரைக்குமே எனக்கு அந்த பழக்கம் இருக்கு, புக்ஸ் வாசிக்கிற பழக்கம். அது ஒரு நல்ல பழக்கம். ஆனால் இன்றைய இருக்கிற இந்த ஸ்கூல் பிள்ளைகள் வந்து எத்தனை பேர் தங்களுடைய பாட புத்தகங்களை எடுத்து வாசிக்கிறார்களான்னு பார்த்தால் வந்து தெரியாது. அஹ் எனக்கு எல்லாமே வந்து ஒரு மன வருத்தம் ஒன்று இருக்கின்றது. ஒரு பர்சனலி வந்து ஒரு மன வருத்தம். நாங்கள் எல்லாம் படிக்கின்ற காலகட்டத்தில் வந்து அம்மா அப்பாட்ட அடி வேண்டி ஒவ்வொரு எழுத்துக்களா வந்து எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி வாசித்த ஒரு காலம் வந்து இருக்கின்றது. ஆனால் இன்றைய வந்து ஒரு சில பிள்ளைகள், நான் எல்லாரையுமே வந்து சொல்ல சொல்லிக்கொள்ள மாட்டேன், ஒரு சில பிள்ளைகள் வந்து இப்பவுமே வந்து சிறுவர்கள் எழுத்துப்பிழை விட்டுத்தான் வந்து வாசிக்கிறார்கள். அப்படி அதை கேட்கும் பொழுது ஒரு சற்று மனவருத்தமாகத்தான் இருக்கின்றது. ஏன் இந்த ஒரு சாதாரணமாக ஒரு பத்திரிகைகளோ அல்லது போனால் நூல்களை வாசிக்கும் பொழுது ஏன் இவ்வாறாக எழுத்துப்பிழையுடன் வந்து வாசிக்கிறார்கள், ப பழகி கொள்ளவில்லை அல்லது வீட்டில் பழகி கொள்ளவில்லை, அவர்கள் தாங்களாவே பழக்கத்தை வந்து ஏற்படுத்தவில்லையா என்று சொல்லி கூட ஒரு மன வருத்தம் இருக்கின்றது. அது அதற்கு எல்லாவற்றுக்குமே வந்து ஒரு சிறந்த ஒரு தீர்வு வந்து வாசிக்க வேண்டும். பாட புத்தகங்களையோ சிறுகதைகளையோ பத்திரிகைகளையோ வந்து நீங்க கட்டாயம் வந்து வாசித்தால் தான் வந்து அந்த எங்களுக்கு எழுத்துப்பிழை விடாமல் நாங்கள் சலர அதாவது சரளமாக பேசிக்கொள்வதற்கும் வந்து ஒரு நல்ல ஒரு பண்பாக இருக்கும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயம் கூட, நாங்கள் வாசிக்கின்ற பொழுதுதான் வந்து அதிக அளவிலான சொற்கள் எங்களுக்குள்ளேயுமே வந்து ஊற்றெடுப்பதற்கு காரணமாக அமைந்து கொள்ளும். நாங்க ஒரு பேச்சாளராகவோ அல்லது போனால் கார்த்தியாயினிக்கு தெரியும், ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் எங்களுடைய கார்த்தியாயினி. நீங்க ஒவ்வொரு தடவையும் வந்து புதிய புதிய சொற்களை வந்து தேடிக்கொள்ளுகின்ற பொழுது என்னுடைய ஒரு பர்சனலான அட்வைஸ் வந்து நிறைய வாசியுங்க, அப்பதான் வந்து உங்களுக்குமே வந்து நிறைய புதிய புதிய சொற்கள் எல்லாமே வந்து வந்து கொள்ளும் என்று நானும் ஒரு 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 அக்காவை வந்து சொல்லிக் கொள்றேன்.
ஓ, கட்டாயம்.
இதை கடைபிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம் எவ்வளவு தூரம்.
நிச்சயம். நிச்சயமாக நான் பொதுவாகவே புத்தகங்கள் வாசிக்கிறது அப்படின்றது ஒவ்வொரு தலைப்புகள் வருகின்ற பொழுதும் அது பற்றிய தேடல்கள்ன்றது எப்பொழுதுமே இருக்கும். ஆனால் என்ன, நாகரீகம் மாறுற மாதிரி புத்தகங்கள்ல இருந்து இப்ப நாங்கள் கூகுள் என்ற ஒரு பரிமாணத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா இப்ப பாக்கக்குள்ள அச்சு அச்சடிக்கப்பட்டிருந்த இதழ்கள் பத்திரிகைகளாக இருக்கட்டும், நாங்கள் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய இலக்கிய கதா இலக்கியங்களாக இருக்கட்டும், பல கதைகள் எல்லாமே இன்றைக்கு நவீனமயமாக்கப்பட்டுட்டது. அதுவுமே வந்து என்ன என்ன கூகுள்ல அப்டோ அப்லோட் பண்ணப்பட்டுட்டு. மற்றது நாங்கள் எழுத்தாளர்கள் குறைந்து குறைந்து கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இதே நேரத்துல பிளாக்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய பிளாக் அக்கவுண்ட்ல வந்து தங்களுடைய கட்டுரைகளையும் கவிதைகளையும் எழுதக்கூடியவர்கள் சமகாலத்தில் அதிகரிச்சு கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா அது எவ்வளவு தூரத்துக்கு வந்து சமூகத்துல ரீச் ஆகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. எவ்வளவு பேர் வந்து அதனை அப்படி ஒன்று இருக்குது, நான் எப்படி போயிட்டு வாசிச்சு கொள்ளலாம்ன்றது வந்து பல பேருக்கு தெரியாது.
தெரிய அது ஆஹ்
அந்த சிலபஸுக்குள்ள இருக்கிறார்கள் அல்லது போனா அது தொடர்பாக அறிந்து வைத்திருக்கிறார்களுக்கு அது ஓகே. ஏன்னா வந்து நாங்களுமே யூனிவர்சிட்டியில வந்து பிளாக் ஓபன் பண்ணினாங்க, பிளாக்ல அக்கௌண்ட் வச்சிருக்கிறோம், எழுதி தள்ளி இருக்கிறோம்.
பல்கலைக்கழகங்கள்
எனக்கெல்லாம் மிஞ்சி மிஞ்சி போன ஒரு பத்து வியூவர்ஸ் தான் வந்து பார்த்துருப்பாங்க.
உங்களுக்காச்சும் பரவாயில்ல, பத்து வியூஸ், எனக்கு மூன்று நாலு வியூஸ் போறதே கஷ்டம். இப்படி அதான் பல அஹ், தளங்கள் இருக்கின்றது. ஒன்று வாசகர்களுக்கு அது தெரியவில்லை, மற்றது அஹ், கவிஞர்கள் எழுதுகிற கதை ஆசிரியர்களுக்கும் அது தெரியவில்லை. அதுதான் ஒரு பிரச்சனை. நாங்கள் பதினோராம் ஆண்டு பத்தாம் ஆண்டு க- தமிழ் பாடத்துல ஒன்று கம்ப்யூட்டர் ஒன்று ஒன்று படிச்சிருப்போம். கம்ப்யூட்டர் ஒன்று ஒரு பாடம். அதுல எழுத்தாளர் அந்த கம்ப்யூட்டர்ல இருக்கிற ஃபெசிலிட்டிஸை யூஸ் பண்ணி தன்னால் எப்படி வேகமாகவும் பிழைகளையும் திருத்திக் கொள்ள முடிகிறது என்றதையும், அதே நேரம் இந்த கம்ப்யூட்டர்ல இருக்கிற பிரச்சனைகளையும் ஒரே கதையில் புலம்பி தள்ளியிருப்பார். அது போன்றுதான் இன்று இருக்கக்கூடிய காலமும் நவீனமும் நாகரிகமும் மாற மாற நாங்களும் மாறிக்கொண்டிருக்கிறோம். கலைகளும் கலாச்சாரங்களும் ஏதோ ஒரு வகையில் விட்டு அது ஒரு பக்கத்தாலும் நாங்கள் ஒரு பக்கத்தாலும் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நியதியாக இருக்கிறது.
அப்படி இருந்தாலுமே வந்து என்னுடைய கருத்து அவற்றையும் வந்து நாங்கள் மறந்துவிடக் கூடாது.
நிச்சயமா
அவற்றையும் இணைத்து கொண்டு அப்ப நீங்க சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு புதிய யுகத்துக்கு புதிய வடிவில் செல்லுகின்ற பொழுது அவற்றையுமே வந்து நாங்கள் ஒரு புதிய வடிவில் கொண்டு போகலாம் என்று சொல்லிட்டு நினைக்கிறேன். அவ்வாறு இருந்தால் வந்து கட்டாயமாக என்றையோ காலத்திற்கு முன்னால் அழிவடைந்து போகும் என்று கூறியிருந்த அந்த அச்சு ஊடகங்கள் இன்று வரையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலுமே நிலை பெற்று நிற்கின்றது.
தாக்கு பிடிக்கும்
இன்னும் அடுத்தடுத்த காலங்களிலுமே வந்து அச்சு ஊடகங்கள் நிலைத்து நிற்கணும். பல பேருக்கு அது ஒரு சிறந்த உதாரணமாகவும் சிறந்த எடுத்துக்காட்டாகவும் வந்து இருந்து கொள்ளணும். இன்றைய நாளிலும் வந்து ஒரு சிறப்பான ஒரு விடயத்தை பற்றி எங்களுடைய நேர்களுடன் கலந்துரையாடி இருக்கிறோம் என்ற ஒரு மன நிறைவுடன் வந்து நாங்களும் இந்த நிகழ்ச்சியை வந்து முடித்துக் கொள்ளுவோம்.
பேசி இருக்கிறோம்.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம் மற்றும்
கார்த்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
நன்றி.